மக்களுக்கு சேவை செய்யவேதான் அரசியலுக்கு வந்துள்ளதாக ஈரோடு அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் வரும் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் ஈரோடு தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் மூலப்பாளையம், கொல்லம்பாளையம் ரயில்வே காலனி பகுதியில் கூட்டணி கட்சியினருடன் இணைந்து அவர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பொதுமக்கள் மத்தியில் பேசிய ஆற்றல் அசோக்குமார், பணத்திற்கு ஆசைப்படாமல் சேவை செய்பவர் யார் என்று பார்த்து விழிப்புணர்வுடன் வாக்களிக்க வேண்டும் என கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், தான் பணம் சம்பாதிக்க அரசியலுக்கு வரவில்லை என்றும் மக்களுக்கு சேவை செய்யவே அரசியலுக்கு வந்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
தொகுதி மக்களுக்கு செய்யணும் தான் வந்து இந்த பொறுப்பை கொடுக்குறாங்க. அது உங்கள் மக்கள் பிரதிநிதி அப்படின்னு ஏதாவது கேட்டிருக்கீங்களா? கிடையாது. உங்களுக்காக மட்டும்தான். அம்மா சொல்லிருக்காங்க இல்லையா, மக்களாலே நான், மக்களுக்காகவே நான். அதே மாதிரி அந்த வழியில வர்றதா நம்ம அதிமுக இருக்கிற எல்லா நிர்வாகிகளும். அதனால நீங்கள் உங்களுக்கு செய்யற நன்மை என்னன்னா, அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்து அந்த 500 1000 தியாகம் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா அப்பதான் வந்து அடுத்த 5 வருஷத்துக்கு வந்து கேளுங்க, சட்டையை பிடிச்சி கேளுங்க பண்ணலன்னா சரியா? ஏன்னா உங்களுக்கு வேலை செய்ய தான் வந்திருக்கிறேன். ஒரு வேலை செய்ய நீங்க தான் வாய்ப்பு கொடுக்கணும். இல்ல நான் அந்த 500 1000 போதும் அப்படின்னு போனீங்கன்னா அப்புறம் அதே தான் 5 வருஷத்துக்கு ஒண்ணும் வராது.